Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்ல ஒரு தாறுமாறான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. இப்போ அஃபிஷியலாகவே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் ஒன்று வந்திருக்கு. SIIMA அவார்ட்ஸ் நம்ம எல்லாருக்கும் தெரியும், வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த அவார்ட்ஸ் வந்து தருவாங்க. துபாயில் நடக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு நிகழ்ச்சி. நம்ம தமிழ் சினிமா மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த சவுத் இந்தியன் சினிமா இண்டஸ்ட்ரிக்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அவார்ட் ஃபங்க்ஷன் சொல்லலாம். இந்த அவார்ட் ஃபங்க்ஷன்ல இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வருஷத்துக்கான அந்த நாமினேஷன் பத்தின டீட்டெயில்ஸ் வந்திருக்கு. அதுல டாப் நாமினேட்டட் மூவி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தமிழ்ல பார்த்தீங்கன்னாக்கா ஜெயிலர் படம் தான் இப்போ வந்து வந்திருக்கு. கிட்டத்தட்ட பதினோரு நாமினேஷன் இந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதுல என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெஸ்ட் ஃபிலிம். ஸோ சிறந்த திரைப்படத்துக்கான நாமினேஷன் இப்போ வந்து ஜெயிலர் திரைப்படம் வந்திருக்கு. அடுத்தது பெஸ்ட் டைரக்டர் நெல்சனுக்கு வந்து நாமினேட் ஆயிருக்காரு. அதே போல ஜெயிலருடைய அந்த மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டம் சொன்னாக்கா ரஜினி சார் தான். அவருக்காக பார்த்தீங்கன்னாக்கா பெஸ்ட் ஆக்டருக்கான லிஸ்ட்ல அந்த கேட்டகரியில நாமினேட் ஆயிருக்காரு ரஜினி சார். பெஸ்ட் காமெடியன் அப்படிங்கிறதுல பார்த்தீங்கன்னா யோகேஷ் யோகி பாபு அவர்கள். அடுத்தது best actor in supporting role அது ஒரு நாமினேஷன் ஆயிருக்கு. அடுத்தது பெஸ்ட் மியூசிக் டைரக்டர் அனிருத் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நாமினேட் ஆயிருக்காரு. பெஸ்ட் லிரிக் ரைட்டர் சுப்பு அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இதுல வந்து நாமினேட் ஆயிருக்காரு. பெஸ்ட் பிளேபேக் சிங்கர் மேல் அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா அனிருத் அவர்கள் தான். அடுத்தது best actor in negative role அப்படின்றதுக்காக மீண்டும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முக்கியமான விஷயம் நம்ம அந்த படத்தோடைய அந்த வில்லன், ஸோ நம்ம சொல்லி ஆகணும். ஸோ அவரு பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல உள்ள வந்திருக்காரு. அதே போல பெஸ்ட் சினிமாட்டோகிராஃபர், ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா காவாலா சாங்காக நாமினேட் ஆயிருக்காங்க. ஸோ பதினோரு நாமினேஷன்ஸ் இந்த படத்துக்காக வந்து இடம்பெற்றிருக்கு. இதுல எந்தெந்த நாமினேஷன் கேட்டகரியில யார் யார் ஜெயிப்பாங்கன்றது தெரியல. ஆனா எனக்கு தெரிஞ்சு இதுல வந்து ஒரு மூணு வந்து கண்டிப்பா வந்து ஜெயிலர் அடிச்சிரும் தான் எனக்கு தோணுது மினிமம். ஃபர்ஸ்ட் விஷயம் பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ஃபிலிம். போன வருஷம் கமர்ஷியல்ல பார்த்தீங்கன்னாக்கா அதுதான் பெஸ்ட் ஃபிலிமா இருக்கும். ஆனால் இவங்க வந்து அது பெஸ்ட் ஃபிலிம் வந்து கமர்ஷியல் ரீதியாக தரப்போறாங்களா இல்லை வந்து அவார்டுக்காக எடுக்கக்கூடிய படங்களுக்கு தரப்போறாங்கன்றான்னு தெரியல. ஆனா பெஸ்ட் டைரக்டர் கண்டிப்பா நெல்சன் தான் வாங்குவாருன்னு எனக்கு தோணுது. ரெண்டு, இது இல்லாம பெஸ்ட் மியூசிக் டைரக்டரா வந்து அனிருத் வாங்கிடுவாருன்ற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ இந்த மூணு கன்ஃபார்மு. இதை தாண்டி ரஜினி சாருக்கு பெஸ்ட் ஆக்டர் அவார்டு கிடைக்குமா, பெஸ்ட் காமெடியனுக்கு வந்து யோகி பாபு அவர்களுக்கு கிடைக்குமா அப்படின்றத பார்க்கணும். இது இல்லாம முக்கியமான விஷயம் best actor in negative role. So அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு கிடைக்குதான்னு பார்க்கணும் இந்த படத்தோட வில்லனுக்கு. ஸோ இதுல எந்தெந்த நாமினேஷன்ல இந்த படத்துக்கு கிடைக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.